என்ன மேல என்ன கோபம்,
இந்த நேரத்துல வரலாமாப்பா? நீ எல்லாம் நல்ல மனுஷனுக்கு
இப்பெல்லாம்
என்ன கோபம்?
பிறந்த, உன்னை பொழந்து
ஏன் கூப்பிடுறேன்னு எனக்கு தெரியும். வீட்டுக்கு கிளம்பிட்டோம்ல, அந்த தைரியம். சாமியை கும்பிடு, ஷோவில் காட்டி சாமியை கும்பிடு.
ஐயா
காத்த கலக்கி விடுவாடா,
அப்புறம் என்ன இப்போ நானே காப்பாத்துறேன்னா
ஏமா காத்த கடிப்பியா?
காத்த கலக்கி விடுவேன்.
சாமியை கும்பிட்றா.
நான் அந்த மாதிரி கேடு
இங்கிட்டெல்லாம் காத்து நின்று காத்த கலக்கி விடுவேன்.
காத இல்லை,
காது இல்ல காத்து.
அதனாலதான் காத்த கடிப்பேன்.
முருகா
என்ன ஊர்காய் என்னம்மா அது இந்த நேரத்துக்கு?
முருகா, உன்னை நினைத்துக் கொண்டிருக்கும் இந்த வள்ளிக்கு பல சோதனைகளும் பல வேதனைகளும் பல பிரச்சனைகளும் உண்டு.
முருகா மலேஸ்வரன்
பிரச்சனை நம்மளை தான் சொல்லுது.
இந்த பிரச்சனைகளில் இருந்து இந்த சோதனைகள் உங்களை சொல்ல கடவுளை, இந்த சோதனையில இன்னும் ஒரு 5 நிமிஷம் அவ்வளவுதான்.
யார் வாசி
அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க.
சரியா?
இந்த சோதனைகளும் இந்த வேதனை இந்த பிரச்சனைகளிலும் இருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்றால்
இந்த வருஷம் முழுக்க இந்த சோழம் தான் உனக்கு.
வர வேண்டும். ஏன் அப்புறம் அடுத்த வருஷம் வர வேண்டும் முருகா.
இல்லை சொல்றேன்,
ஏமா வருஷம் பூரான்னு தான் சொல்ல,
ஆயுசு முழுவதும் அப்படி
வருஷம் முழுக்க. சரி, சாமியை கும்பிடு.
ஒவ்வொரு வருஷமும் பிறக்குது இல்லை, அது மாதிரி தான்.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி
ஓடு அருவாண்டி தருவாண்டி மலையாண்டி ஓடு வருவாண்டி
வரவேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி
வரவேண்டி வரவேண்டி
ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி
முருகா பழனி ஆண்டவா.
சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி
சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி
பெரும் சின கொண்டு மலையை அமர்ந்தாண்டி நவலோக மணியாக நின்றாண்டி
நவலோகமணியாக நின்றாண்டி
எங்கும் நடமாடு உருவாக அமைந்தாண்டி எங்கும் நடமாடு உருவாக அமைந்தாண்டி அவன் தாண்டி அருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி.
வருவான் ஆண்டி
பாலாபிஷேகங்கள் கேப்பாண்டி நிறை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி
பேராபிஷேகங்கள் கேப்பாண்டி
காலால மலையேற வைப்பாண்டி கந்தா என்றால் இங்கு வருவேன் கந்தா என்றால் இங்கு வருவேன் என்று வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி
பழனி மலையாண்டி
சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு தனக்கேனோ வருமோடி. பக்தர்கள் தினம் தோறும் பல கோடி, வருவார்கள் புகழ் பாடி கொண்டாடி, வருவார்கள் புகழ் பாடி கொண்டாடி.
மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி.
சிவனுக்கு பிறந்த ஆண்டி மலையாண்டி சிவனாண்டி மகனே வரவேண்டும் வரவேண்டும் வரவேண்டும்.
வள்ளி, வேடனாக வந்தவன் நானே. ஆதியிலேயே கொடுத்த வரத்தின்படி உன்னை ஏற்றுக்கொள்ளும் காலம் வந்துவிட்டது. நாம் நடத்தி விளையாட்டுகள் இதுவும் உண்டு.
முருகா,
என்ன இதுவும்
உலக மக்கள் அனைவரும் நோய் நொடி பிணி இல்லாமல் நீண்ட ஆரோக்கியத்துடன் மாதம் மும்மாறி மழை பொழிந்து செல்வ செழிப்போடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாடு நல்லா இருக்கணும், என் நாட்டு மக்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும்.
இப்படித்தான் கேட்கணும்.
எல்லாரும் வரம் கொடுத்து எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும். அவங்கள பார்த்து பார்த்து நாங்கெல்லாம் பூரிக்கணும். அது ஒரு வரம்.
என்ன பூர்விக்கிறியா?
இரண்டாவது முடியலடா, செவிட்டு எல்லாம் இரண்டாவது வரமாக இரண்டாம் தாரத்திலே வந்தாலும் தரத்தில் வள்ளிதான் முதல் தரம் என்று சொல்லும் அளவுக்கு தெய்வயானி வள்ளி என்று சொல்லாமல் வள்ளி தெய்வசேனா சமேத சண்முகநாதன் என்று எனக்குத்தான் முதலிடம் தர வேண்டும்.
என்னம்மா இவ்வளவெல்லாம் இருக்கும்போது
உனது எண்ணம் போல் அனைத்து நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.
பூ விற்கிறேங்கிற பூரி விற்கிறேன். முருகனை கட்டினதுக்கு அப்புறம் பூ விற்கிறேங்கிற பூரி விற்கிறேங்கிற. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேண்டும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரால வாழ வேணும்,
பட்டி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால்வாழ பொங்க வேணும், ஊரர்கள் எல்லாருமே ஞான தங்கமே
ஊரெல்லாம் வாழ வேணும்.
சுவடு பட்டு
ஸ்ரீராம
உலகில் நித்திய ஜெயமங்கலம்.
ஸ்ரீராம நித்யானந்தத்துக்கு ஜெய். நாடகத்தை இதுவரை அமைதி காத்து கண்டு ரசித்த மாபெரும் கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை சிறந்த முறையில் வீடியோ கவரேஜ் எடுத்துக்கொண்டிருக்கும் பாசமிகு அன்பு மாமா எங்களது திருவள்கி உரிமையாளர் கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு ஒளி அண்ட் ஒளி அமைத்த எங்களது பாண்டியன் சவுண்ட் சர்வீஸ் அன்புள்ளத்திற்கும் அதில் பணிபுரியும் சகோதரர்கள் அனைவருக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் நாடகத்தின் அமைப்பாளர் எனது அன்பு மைத்துனர் MC Padayappa அவர்கள் சார்பாகவும் மற்றும் இந்த நாடகத்தை உபயமாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு குடும்பத்தார்கள் நமது வேலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் உயர் திரு எல் நல்லியப்பன் என்ற கண்ணன் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றிகத வணக்கம். எங்கள் நடிக பெருமக்களை பத்திரமாக அழைத்து வந்த எங்களது வாகன ஓட்டுநர் அன்பு மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. பார்த்து பத்திரமா வாங்க.